السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث الكتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அனைவரும் அல்லாஹுவின் அன்பை பெறுவதற்கும் நெருக்கத்தை பெறுவதற்கும் பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த வணக்க வழிபாடுகளில் கடமையான வணக்க வழிபாடுகளும் உண்டு. கடமையான தொழுகைகள், கடமையான நோன்புகள், ஜக்காத் என்று சொல்லக்கூடிய கடமையான தர்மங்கள் என்று ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பருவத்திலும் அவர்களின் மீது அல்லாஹ் சுமத்தி இருக்கின்ற அந்த ஒரு பொறுப்பை நாம் நிறைவேற்றிவிட்டோம் என்பதோடு அல்லாஹுடைய நெருக்கத்தையும் அல்லாஹுடைய அன்பையும் நாம் பெறுகின்றோம். அதே போல கடமை அல்லாத நாம செய்கின்ற மேல் அதிகமான உபரியான வணக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். அந்த உபரியான வணக்க வழிபாடுகள் செய்யாவிட்டால் குற்றமில்லை என்றாலும் செய்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அல்லாஹுடைய அன்புக்கு உரியவர்களாகவும் இறைவனின் அருளுக்கு சொந்தக்காரர்களாகவும் நாம் ஆகுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பல்வேறு வணக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
அதில் ஒரு தலையாய வணக்க வழிபாடு என்று சொன்னால் திக்ரு என்று சொல்லக்கூடிய துவா, பிரார்த்தனை என்ற ஒன்றை நாம் சொல்லலாம். வணக்க வழிபாடுகளிலே திக்ரு எனப்படுகிற இறை நினைவு ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு. சொல்லப்போனால் இந்த தொழுகை, இந்த நோன்பு, இந்த தான தர்மங்கள் இது போன்ற எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் அடிப்படையாக அடித்தளமாக இருப்பது திக்ரு என சொல்லப்படுகின்ற ஒரு இறை நினைவுதான். ஒருவனுக்கு அல்லாஹை பற்றிய சிந்தனை இருக்கும் பொழுதுதான், அல்லாஹை பற்றிய நினைவு இருக்கின்ற பொழுதுதான் அவன் தொழுகையில் ஈடுபடுகின்றான். ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்கின்ற நற்பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். இப்படி எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் திக்ருல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த திக்ரை மிகவும் சிறப்புப்படுத்தி சொல்கின்றார். அல்லாஹ் திருக்குரானில் இந்த இறை நினைவை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அலா, நன்கு அறிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி தத்தும இன்னல் குலும், அல்லாஹுடைய நினைவின் மூலம்தான் உள்ளம் நிம்மதி பெறும். இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லோரும் பரபரப்பாக வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த உலக சூழலிலே அனைவரும் தேடிக்கொண்டிருப்பது ஒரு மன நிம்மதி. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அலா, நன்கு அறிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலும், அல்லாஹுடைய நினைவின் மூலம்தான் உள்ளம் நிம்மதி பெறும். இன்னும் அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்கள் இடத்துல ஒரு தடவை சொல்றாங்க, தனிச்சிறப்போடு விளங்கக்கூடியவர்கள் மிகைத்து விட்டார்கள், அவர்கள் முந்தி விட்டார்கள் அப்படின்றாங்க. சஹாபாக்களுக்கு எது விளங்கல. அப்ப அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கறாங்க, அல்லாஹுடைய தூதரே, அது யார், அது தனிச்சிறப்போடு விளங்கக்கூடியவங்க யார் அது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அவர் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும் தான் என்று சொல்லிவிட்டு அவர்களை தான் மறுமை நாளில் முந்தக்கூடியவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இப்படி இந்த இறை நினைவை நமக்கு சிறப்புப்படுத்தி அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு வலியுறுத்தி ஏராளமான செய்திகள் திருக்குரான் வசனங்கள் எல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல்வேறு சமயங்கள்ல நாம் சொல்ல வேண்டும் என்கிற வகையில பல பிரார்த்தனையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த பிரார்த்தனையை நாம் சொல்வோமேயானால் மறுமை நாளில் நம்முடைய மீசான் என்னும் தராசை அதிகமான முறையில் நன்மை நிறைய கணக்கு செய்யுமாறு அந்த திக்ருகள் இருக்கின்றது. சொல்ல போனால் இந்த திக்ரு எல்லாம் சொல்வதற்கு நமக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. அதுக்காக நம்ம ஒரு ஓரமாக உட்காந்துட்டு அதை மனனம் செய்யணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நாம சொல்ல வேண்டும் என்பதற்காக, நம்ம மனனம் இடுவதற்காக ரொம்ப எளிமையான முறையில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இந்த திக்ரை நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த பிரார்த்தனையினுடைய அடிப்படையான நோக்கம் என்னவென்றால், எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்களாக ஒரு உண்மை முஸ்லீம் இருக்க வேண்டும் என்பதும், அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுவதன் வாயிலாக அவனுடைய அச்சத்தை எப்போதும் உள்ளத்தில் இறுக்கிக் கொண்டிருப்பவர்களாக ஒரு உண்மை முஸ்லீம் வாழ வேண்டும் என்பதுதான். பள்ளிவாசல்களில் நுழையும் போது அதற்கு ஒரு பிரார்த்தனை, பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் பொழுது, தூங்கும் பொழுது, தூங்கி எழுகின்ற பொழுது, கழிவறையில் நுழையும் பொழுது, கழிவறை விட்டு வெளியேறும் பொழுது, இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் அன்றாட என்னென்ன காரியங்களில் ஈடுபடுகின்றானோ அந்த அத்தனை காரியங்களுக்கும் ஒரு பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் நமக்கு அதிகமான அளவில் கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
அந்த பிரார்த்தனையை நாம் எந்த அளவில் நினைவுபடுத்தி ஓதிக்கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சில பிரார்த்தனைகளை, துவாக்களை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அந்த சிறிய துவாக்கள் சொல்வதற்கு வேண்டுமானால் சிறியதாக இருக்கலாம், அளவுல வேண்டுமானால் சிறியதாக இருக்கலாம். ஆனால் அந்த துவாக்கள், அந்த திக்ருகள் மூலியமாக, அதை சொல்வதன் மூலியமாக நாம் அல்லாஹ்விடத்தில் பெறக்கூடிய அந்த நன்மை இருக்கிறதே, அது கணக்கில் அடங்காதவையாகவும், நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் பெறக்கூடிய நெருக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தையும் இறைவனின் புறத்திலிருந்து அளப்பெரிய ஒரு கூலியையும் பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துவாக்களை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதை நாம் எந்த அளவிற்கு நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம் என்பதையும், அறிந்தவர்கள் எந்த அளவிற்கு நாம் செயல்படுத்துகின்றோம் என்பதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படி அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த திக்ர்களை பல நபிமொழிகள் வாயிலாக நம்ம பார்க்கலாம். அதில் ஒன்றாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஜுவைரியார் அலி அவங்க வீட்டில் இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சுபு தொழுகைக்காக கிளம்புறாங்க. சுபு தொழுகை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு அமர்ந்து கொண்டு இறைவனை பிரார்த்திப்பதிலையும் திக்ரு செய்வதிலையும் ஈடுபடுறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சுபு தொழுகையை முடித்து விட்டு முற்பகல் நேரம் வந்ததற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. சுபு தொழுகையை முடித்து விட்டு அங்குள்ள மக்கள் கிட்ட எல்லாம் கொஞ்ச நேரம், அது ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம், அங்குள்ள மக்கள் கிட்ட சிறிது நேரம் பேசிக்கிட்டு அங்கு முற்பகல் நேரம் தொடங்கி சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜுவைரியார் அலி அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிக்கு செல்லும் பொழுது எந்த நிலையில் அமர்ந்திருந்தார்களோ அதே நிலையில அமர்ந்து பிரார்த்தனையில ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பார்த்துட்டு கேட்கறாங்க, நான் செல்லும் பொழுது உங்களை எந்த நிலையில் விட்டு சென்றேனோ அதே நிலையில் தான் இன்னும் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜுவைரியார் அலி சொல்றாங்க, ஆமா, நாங்க அப்பத்துல இருந்து இங்க தான் அமர்ந்து கொண்டு இறைவனை பிரார்த்திப்பதிலையும் திக்ருகளையும் நான் ஈடுபட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நான் போனதற்கு பிறகு ஒரு 4 வார்த்தைகளை சொன்னேன். நாலே 4 வார்த்தை, அதை 3 தடவை சொன்னேன். அந்த 4 வார்த்தை எப்படிப்பட்டவை தெரியுமா? நீங்கள் காலையிலிருந்து இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களே, திக்ரு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறீர்களே, நீங்கள் காலையிலிருந்து நீங்கள் என்னவெல்லாம் சொன்னீர்களோ அத்தோடு இந்த 4 வார்த்தைகளை ஒப்பிட்டு பார்த்தால் இந்த 4 வார்த்தைகள் அந்த வார்த்தைகள் எல்லாம் மிகைத்துவிடும், அதற்கு சமமாகிவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நப்சிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. 4 வார்த்தை, அல்லாஹ்வை புகழும்படியான ஒரு 4 வார்த்தை. என்ன 4 வார்த்தை நீங்க இவ்வளவு பெருசா போகுதுன்னு பார்க்கலாம். சுபஹான் அல்லாஹி வ பிஹம்தின்றது நம்ம பலருக்கும் தெரிந்த வார்த்தை தான். அதை கவுண்டிங்ல சொன்ன பார்க்காம நம்ம சொன்னோம்னா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி 4 வார்த்தை தான் வருது. அதத ஹல்கிஹி வ ரிதா நப்சிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, இந்த 4 வார்த்தை.
அல்லாஹ்வை புகழும்படியான ஒரு 4 வார்த்தை. நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். எப்படி புகழ்கின்றேன்? அதத ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எவ்வளவு நம்மளால கணக்கு செய்ய முடியுமா? காலம் தொட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து இன்று வரை அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் மனிதர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? ஏன் ஜின்கள் இல்லையா? அந்த ஜின்களோட எண்ணிக்கை நமக்கு கணக்கில் உள்ளவையா? அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் மனிதர்கள் ஜின்கள் எந்த அளவிற்கு இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை மனிதர்களும் ஜின்களும் மட்டும்தான் இருக்காங்களா? செடி கொடி கால்நடை பறவைகள் சூரியன் சந்திரன் விலங்குகள் இது எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் தான். அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அடுத்ததாக வரிதா நப்சிஹி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தின் அளவிற்கு நான் அல்லாஹ் அவனை புகழ்கிறேன். வஸினத அர்ஷிஹி, அவனுடைய ஹர்ஷ் என்கிற பிரம்மாண்டமான சிம்மாசனத்தின் எடை அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்பது எவ்வளவு பிரம்மாண்டமான சிம்மாசனம், அதோட எடை நமக்கு தெரியுமா? வசியா குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்ள், அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்கிற அந்த பிரம்மாண்டமான சிம்மாசனம் வானங்கள் பூமி அனைத்தையும் உள்ளடக்கக்கூடியது. அப்ப வானம் பூமி அனைத்தையும் உள்ளடக்கக்கூடிய அர்ஷ் என்கிற அந்த பிரம்மாண்டமான சிம்மாசனத்தின் எடை அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். வமிதாத கலிமாத்திஹி, இன்னும் அல்லாஹ்வுடைய வார்த்தை அளவு எவ்வளவு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை தினந்தோறும் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை எந்த அளவிற்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அப்ப எவ்வளவு ஒரு எளிமையான பிரார்த்தனையை ரசூலா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. வெறும் 4 வார்த்தைகள் கொண்ட சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சேர்த்தா 5. அது நம்ம பலருக்கும் தெரிந்த வார்த்தையினால அதை சேர்க்காம சொன்னோம்னா சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நப்சிஹி வஸனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி, இந்த 4 வார்த்தை எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு வார்த்தை, அல்லாஹ்வை புகழும்படியான ஒரு 4 வார்த்தை. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு ஒரு சிறப்பான திக்ரை சொல்லித் தருகிறார்கள். ஒரு பிரார்த்தனையை, அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு பிரார்த்தனை, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பிரார்த்தனை தான். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று ஒரு நாளில் 100 முறை சொல்வார்களோ, இந்த வாசகத்தை 100 தடவை சொல்லணும். அப்படி 100 தடவை சொன்னோம் என்று சொன்னால் என்னென்ன நன்மை கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் 4-5 வகையாக பட்டியலிட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, முதல் நன்மை 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். முதல் நன்மையாக இதை சொல்றாங்க, 10 அடிமைகளை விடுதலை செய்த ஒரு நன்மை கிடைக்கும். அடிமைகளை விடுதலை செய்வது என்பது இஸ்லாத்தில் சிறப்புப்படுத்தப்பட்ட ஒன்று. இந்த காலத்துல மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம் கிடையாது. ஆனா ரசூலா இருந்த காலகட்டத்துல மனிதர்களை அடிமைப்படுத்தி அவர்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன, அடிமைகளை எல்லாம் விடுதலை செஞ்சிருங்க அப்படின்னு ஊக்கப்படுத்தினாங்க. சரி, உங்ககிட்ட அடிமைகள் இல்லையா, வேற யார்கிட்டயாவது அடிமைகள் இருந்துன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு தர வேண்டிய அந்த பொருளாதாரத்தை கொடுத்து நீங்க அந்த அடிமைகளை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஏன் நம்ம குர்ஆன்ல கூட நம்ம பார்க்கலாம், பல்வேறு பாவ காரியங்களுக்கு பரிகாரமாக ஒருவர் நோன்பை முறித்து விட்டால் அதற்கு பரிகாரமாக சொல்லும் பொழுது கூட இந்த அடிமைகளை விடுதலை செய்வது வருகிறது. ஒருவர் சத்தியத்திற்கு மாறு செய்தால் அதற்கு பரிகாரம் சொல்லும் பொழுது கூட இந்த அடிமைகளை விடுதலை செய்வது வருகிறது. அவ்வளவு ஏன், திருக்குர்ஆனில் சுவனத்தில் செல்லக்கூடியவர்களை குறித்து கூட அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது சில மக்களை அல்லாஹ் சொல்கிறான், அகபா என்கிற அந்த கணவாயை கடந்தால்தான் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியும். ஒமா அதுராக்க மல்ல கபா, கணவாய் என்றால் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? ஃபக்கூர் அகபா, அது அடிமைகளை விடுதலை செய்வது. அப்ப இந்த அடிமைகளை விடுதலை செய்வது என்பது சாதாரணமான நன்மை இல்லை, ரொம்ப சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க. ஒரு சிறப்பிற்குரிய நன்மை, நம்மை சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நன்மை. இதை நீங்க சொன்னீர்கள் என்றால் ஒரு நன்மை இல்லை, இதை நீங்கள் 100 தடவை சொன்னீர்கள் என்றால் 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். 10 அடிமைகளை விடுதலை செய்தால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? ரசூலுல்லாஹ் இருந்த காலகட்டத்திலேயே ஒரு அடிமைகளை விடுதலை செய்வதா இருந்தா 500 1000 கொடுத்தா விட்டுருவாங்களா? பல பொற்காசுகளை அதுக்கு தரணும். அப்போ 10 அடிமைகளை விடுதலை செய்வதற்கு எவ்வளவு பொருளாதாரம் தேவைப்படுகிறதோ அதை நீங்கள் அல்லாஹ்வுடைய நற்பணியில் நீங்கள் செலவு செய்கிறீர்கள். இதில் முதல் நன்மை. அடுத்ததாக இரண்டாவதாக, அவருக்கு 100 நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது. 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைச்சிருச்சு. அடுத்தது அவருக்கு 100 நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது. அடுத்து மூன்றாவதாக, அவர் கடந்த காலத்தில் செய்த 100 தீமைகள் அவருடைய பதிவேட்டிலிருந்து அழிக்கப்படுகிறது. இந்த பிரார்த்தனை சொன்னோம் என்று சொன்னா அவர் இப்படி ஒரு நன்மை 100 தீமைகள் அழிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ எவ்வளவோ பாவங்கள் செஞ்சிருப்போம். அப்போ அதிலிருந்து ஒரு 100 பாவங்கள் தேர்வு செய்து அது அழிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது மூன்றாவதாக. அடுத்து நான்காவதாக, அவருக்கு ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்தப்படுறாங்க. ஷைத்தான் இடத்துல இருந்து ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்த, அவன்கிட்ட இருந்து ஒரு பாதுகாவலர் ஏற்பட்டா, அவன்கிட்ட இருந்து ஒரு பாதுகாவலர் கிடைச்சாலே போதுமே. ஏன்னா அவன் தான் நம்ம எல்லா பாவ காரியங்களையும் நம்மளை கொண்டு சேர்ப்பதற்காக பாடுபட்டு இருக்கான். அப்போ அந்த நாளில் அவர் மாலையை அடையும் வரை அவருக்கு ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்தப்படுறாங்க. அந்த நாளில் அவர் காலையில் அந்த துவாவை சொன்னார் என்று சொன்னால் மாலை வரை ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்தப்படுறாங்க. அதுவே அவர் மாலை நேரத்தில் சொன்னார் என்று சொன்னால் அடுத்த நாள் காலை வரை அவருக்கு ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலர் ஏற்படுத்தப்படுறாங்க. இது நான்காவது நன்மை. அடுத்த ஐந்தாவதாக, இந்த வார்த்தையை ஒரு நாளில் ஒருவர் 100 தடவை சொல்லிவிட்டால் அவரை தவிர அந்த நாளில் நன்மை சம்பாதித்தவர் வேறு எவரும் இல்லை. இந்த வார்த்தையே ஒரு நாள் 100 தடவை சொல்லிவிட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்கள தவிர அந்த நாள் அதிகமா நன்மை சம்பாதிச்சவங்க வேற யாருமே கிடையாது, ஒரே ஒருத்தரை தவிர. அது யார் தெரியுமா? இவரை விட அதிகமாக இந்த காரியத்தில் ஈடுபட்டவரை தவிர. இப்ப இவர் 100 தடவை சொல்லி இன்னொருத்தர் 200 தடவை சொல்லிட்டாருன்னா அவருக்கு நன்மை அதிகமாயிடும். இவர் 200 தடவை சொல்லி இன்னொருத்தர் 300 தடவை சொல்லிட்டாருன்னா அவருக்கு அந்த கிரீடம் போயிடும். இதுவே ஒரு 300 தடவை சொல்லி அவர் 400 தடவை சொன்னாரா இப்படி நன்மைகள் ஏறிக்கொண்டே இருக்கும். அப்ப எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு பிரார்த்தனைக்கு எவ்வளவு ஒரு நன்மைகள் நமக்கு கிடைக்குது.
இதனுடைய அந்த பொருளை நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, வஹ்தஹு லா ஷரீக லஹு, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையாளன் இல்லை, லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த், அவனுக்கு தான் அதிகாரம், அவனுக்கு தான் புகழ் அனைத்தும், வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவன். அப்ப எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய ஒரு பிரார்த்தனை இது. நம்ம அனைவருக்கும் பலருக்கும் தெரிந்த ஒரு துவா தான். அப்ப இதை சொல்வதன் மூலியமாக எவ்வளவு நமக்கு நன்மைகள் கிடைக்குது. அதுபோன்று இன்னும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. ஒரு நபர் கடமையான தொழுகைக்கு பிறகு சுபஹான் அல்லாஹ் என்று 33 தடவைகளும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவைகளும், அல்லாஹு அக்பர் என்று 33 தடவை, ஆக மொத்தம் 99 தடவை. இந்த 100வது நம்பரை பூர்த்தி செய்வதற்காக நம்ம முன்பு பார்த்தோம்ல, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற இந்த பிரார்த்தனை ஓதுவாரேயானால் அவருடைய தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அவருடைய தவறுகளுடைய அளவுகள் என்ன? அது கடலின் நுரையளவிற்கு இருந்தாலும் அவருடைய பாவங்கள் இருந்தாலும் சரி, கடலின் நுரை எவ்வளவு ஒரு பெரியது, அப்போ அந்த அளவிற்கு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இதே அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் போட்டி போட்டாங்க. ஒரு நாள் ஏழை சஹாபாக்கள் எல்லாம் தங்களுக்கிடையே பேசிக்கிறாங்க, இவ்வளவு செல்வந்தர்கள், இவ்வளவு பொருளாதார வசதி பெற்றவர்கள் நன்மையிலையும் நம்மளை மிகைச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களை மிகைக்கக்கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்வது என்று சொல்லி கேட்கும் போது, அப்போ வாங்க நம்ம அல்லாஹுடைய தூதர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, செல்வ வசதி படைத்தவர்கள் நன்மையில் எங்களை மிகைத்து விடுகிறார்கள் என்று சொல்றாங்க. நாங்கள் தொழுவதை போன்றுதான் அவர்களும் தொழுகிறார்கள், நாங்கள் நோன்பு நோற்பதை போன்றுதான் அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் பொருளாதாரம் இருக்கிறது, அதை வைத்து அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், அடிமைகளை விடுதலை செய்கிறார்கள். எங்க கிட்ட அது இல்ல, எங்க கிட்ட காசு பணம் இல்ல, அதனால எங்களால தர்மம் செய்ய முடியல, அடிமைகளை விடுதலை செய்ய முடியல என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்கறாங்க, அப்படியா, அவங்க தர்மம் செய்வது போன்று, அவர்கள் அடிமைகளை விடுதலை செய்வது போன்று, அதற்கு நிகராக நீங்களும் ஒரு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா, ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்டு, அதற்கு நிகரான ஒரு நன்மையை நான் சொல்லித் தரட்டுமா என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த ஏழை சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தாங்க, அதற்கு தானே வந்திருக்கோம், சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இதே வழிமுறையில சொல்றாங்க, ஒன்னும் இல்ல, நீங்க கடமையான தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் என்று 33 தடவைகளும், அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 தடவைகளும், அல்லாஹு அக்பர் என்று 33 தடவை, ஆக மொத்தம் 99 தடவை. நூறாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு என்ற தொடங்கக்கூடிய இந்த பிரார்த்தனையை நீங்க சொல்லுங்க, அதற்கு நிகரா நீங்களும் ஒரு நன்மையை சம்பாதிச்சலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த ஏழை சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வத்தோட தொழுகையில கலந்து கொண்டு அந்த திக்ரு பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க. அப்ப இந்த பணக்கார சஹாபாக்கள் எல்லாம் பாக்குறாங்க, இப்போ என்ன இவங்க தொழுது முடிஞ்சோடனே எப்பவுமே போயிடுவாங்க, இப்போ உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன ஏதுன்னு கூப்பிட்டு கேட்கறாங்க. அப்ப ஏழை சஹாபாக்களிடத்தை கேட்க முடியாது, கேட்கும் போது மார்க்கத்தை மறைக்க முடியாதுல்ல, அதனால இவங்களும் சொல்லிடுறாங்க, இல்ல ரசூல்லா கிட்ட இந்த மாதிரி போனோம், இந்த மாதிரி முறையிட்டோம், அப்ப எங்களுக்கு ரசூல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு திக்ரு பிரார்த்தனை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்றாங்க. அப்ப இந்த பணக்கார சஹாபாக்கள்லாம் ஓ அப்படியா, அதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பார்த்தா இந்த பணக்கார சஹாபாக்களை உட்கார்ந்து அந்த திக்ரு பிரார்த்தனையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த ஏழை சஹாபாக்கள்லாம் பாக்குறாங்க, என்னடா இவங்களை மிகைப்பதற்காக இவங்களை மிஞ்சுறதுக்காக தான் நம்ம அல்லாஹுடைய தூதர்கிட்ட இப்படி ஒரு பிரார்த்தனையை கேட்டு நம்ம அதுல ஈடுபட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா அந்த பணக்கார சஹாபாக்கள் அதுல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்களே, இதுக்கு மேல அவங்க நன்மையில மிகைப்பதற்கு நாம் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அல்லாஹுடைய தூதர்கிட்ட போறாங்க. அல்லாஹுடைய தூதரே, நீங்க எங்களுக்கு ஒரு பிரார்த்தனையை நீங்க சொல்லி தந்தீங்க, அதை நாங்க அந்த செல்வந்தர்கள் சஹாபாக்கள் வந்து கேட்டப்போ நாங்க சொன்னோம். இப்ப மறுபடியும் அதுலயே அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்க அவங்கள மிகைப்பதற்கு என்ன வழி இருக்கு? அவங்க பாருங்க, ஆர்வத்தை பாருங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. செல்வம் என்பது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அருள். தான் நாடியவருக்கு அல்லாஹ் அதை கொடுக்கிறான். அதை வைத்து அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், அதை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அவங்களுடைய பொறாமை எந்த விஷயத்துல இருக்கு? இதுவே நம்ம பொறாமையா இருந்தா எப்படி இருக்கும்? ஒருத்தர் கார் வச்சிருந்தான்னு சொன்னோம்னா, நம்மகிட்ட பைக் இருந்துச்சு சொன்னோம்னா, அவர் கார் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே திட்டி திட்டியே தீட்டிடும். அப்போ அந்த பணக்கார அந்த ஏழை சஹாபாக்களுடைய அந்த பொறாமை எப்படி இருக்கு? நன்மையில் மிகைப்பதற்காக அவர்கள் பொறாமை கொள்கிறார்கள். அதே போன்று இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்து இருக்கையில அவங்க சஹாபாக்கள் இடத்துல கேட்கிறாங்க, உங்களுக்கு நான் ஒரு முதன்மையான ஒரு பிரார்த்தனையை சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லித்தாங்க, முதன்மையான பிரார்த்தனை தானே சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இங்க பேசிட்டு இருக்கும் போதே ஒரு விவசாயி உள்ள நுழையிறாங்க. ஒரு விவசாயி சஹாபி உள்ள வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேச்சு கொடுக்கையில அங்க பேசுறதுல ரசூலுல்லாஹ் இங்க சொன்னதை மறந்துட்டாங்க. ஒரு முதன்மையான பிரார்த்தனை சொல்லித்தரேன்னு சொன்னதை ரசூலுல்லாஹ் மறந்துட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் மறந்துட்டாங்க. இந்த சைடு பேசிட்டு இருக்காங்க. இந்த விவசாயி சஹாபி உள்ள வந்து பேச்சு கொடுக்க மற்ற சஹாபாக்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விவசாயி சஹாபி உள்ள நுழைந்து பேச்சு கொடுக்கையில ரசூலுல்லாஹ்வுடைய கவனம் அவங்க பக்கம் திரும்பிடுச்சு. பேச்சு முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் அவங்க மறந்துட்டு வீட்டுக்கு போறதுக்காக பள்ளியை விட்டே வெளியே வந்துட்டாங்க. அப்ப இந்த பணக்கார இந்த சஹாபாக்கள்லாம் பேசிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு முதன்மையான ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தரேன்னு சொன்னாங்க, அதுக்குள்ள இந்த விவசாயி சஹாபி உள்ள புகுந்து கெடுத்து விட்டாரு, இவர் வந்து உள்ள புகுந்துகிட்டு ரசூல்லாவே டைவர்ட் பண்ணி விட்டாங்க, இவர் பேச்சு கொடுக்கையில ரசூல்லா மறந்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரசூல்லா அப்படியே பின்தொடர்ந்துகிட்டே போறாங்க. அப்ப அவங்க நடையை பார்த்து ரசூல்லாவோட நடையை பாருங்க, அவங்க போறது நம்ம போறதுக்குள்ள ரசூல்லா வீட்டுக்கே போயிடுவாங்க போல இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இவங்க நடக்கிறது ரசூல்லாவுக்கு தெரியணுமா, அதனால இவங்க கால் எடுத்து வேகமாக எடுத்து வைக்கிறாங்க. ரசூல்லா காதுல கேட்கணுன்றதுக்காக வேகமான முறையில அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அப்போ ரசூல்லா பின்னாடி திரும்பி பார்க்கறாங்க, என்ன விஷயம் கேட்கறாங்க. அப்போ சஹாபாக்கெல்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தரேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள இந்த விவசாயி சஹாபி உள்ள நுழைஞ்சு பேச்சு கொடுக்கையே நீங்க மறந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க, அதனாலதான் உங்களை பின்தொடர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க முதன்மையான பிரார்த்தனை இதுன்னு சொல்லிட்டு அந்த பிரார்த்தனை சொல்றாங்க. லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் அகப்பட்ட போது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த நெருக்கடியை எந்த பிரார்த்தனை கொண்டு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பாதுகாவல் தேடினாரோ அந்த பிரார்த்தனை தான் இது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை என்று சொல்லி அவ்வளவு தாபா முதன்மையான பிரார்த்தனை என்று சொல்லி சொல்லி இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த பிரார்த்தனையினுடைய சிறப்பை சொல்கிறார்கள். ஒரு இறை விசுவாசி இந்த பிரார்த்தனையை கொண்டு தன்னுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு தேவைகளானாலும் சரி, அவருக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நெருக்கடியானாலும் சரி, இந்த பிரார்த்தனையை அவர் அல்லாஹ்விடத்தில் செய்வாரேயானால் அவர்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்காமலே இருப்பதில்லை, அவருடைய பிரார்த்தனை கண்டிப்பான முறையில் அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு எளிமையான இது ஒரு பிரார்த்தனை, நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரார்த்தனை தான் இது. உட்கார்ந்த மனைக்கு சொல்லலாம், சாய்ந்த மனைக்கு சொல்லலாம், ஏன் நம்ம எங்கேயாவது ஒரு பயணத்தை செல்லும் பொழுது கூட இந்த பிரார்த்தனையை நம்ம சொல்லலாம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தரக்கூடிய ஒரு எளிமையான மற்றொரு பிரார்த்தனை. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அப்துல்லா பின் கைஸ் என்கிற ஒரு சஹாபி இடத்துல கேட்கிறாங்க, அப்துல்லா அவர்களே, சுவனத்தின் கருவூலத்திலிருந்து ஒரு கருவூலத்தை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. சொர்க்கத்துடைய கருவூலம், அதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாசகம், அதை உனக்கு சொல்லித் தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தாங்க, சொர்க்கத்துடைய கருவூலத்தை பெற்று தரக்கூடியதா சொல்லித்தாங்கன்னு ஆர்வத்தோட கேட்கறாங்க. சாதாரண ஒரு அரசு கருவூலம், ஒரு அரசு கசானால இருந்து நமக்கு தராங்கன்னு சொன்னோம்னா நம்ம எவ்வளவு ஆர்வத்தோட போவோம். ஒரு மன்னரோட கசானா, ஒரு மன்னரோட கருவூலம் நமக்கு அதுல இருந்து ஒரு செல்வத்தை தராங்கன்னு சொன்னா நமக்கு ஒரு எவ்வளவு ஆர்வத்தோட போவோம். அப்ப சொர்க்கத்துடைய ஒரு கருவூலம், அதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாசகம், அதை உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டவொடனே அப்துல்லா அவங்க அப்படியே ஆர்வத்தோட அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த சொல்றாங்க, லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லா. இந்த வாசகத்தை சொல்லுங்கள். நாம் ஒரு தீமையிலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் சரி, நன்மையில் ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, இல்லா பில்லா, அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. நாம் ஒரு காரியத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும் அதுக்கும் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ஆற்றல் தேவை. நாம் ஒரு காரியத்திலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் அதுக்கும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் கொண்டுதான் முடியும் என்கிற ஒரு கருத்தை உள்ளடக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய ஒரு மற்ற ஒரு பிரார்த்தனை, உங்களில் ஒருவர் ஒரு நாளில் ஒரு தடவை இந்த பிரார்த்தனையை சொன்னால், எந்த பிரார்த்தனை இரண்டு முறையாக வரும். அல்ஹம்துலில்லாஹி இல்லதீனு வரும், அல்ஹம்துலில்லாஹின்னு வரும். பிரார்த்தனை பார்த்தோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி, இவ்வளவுதான் இந்த வாசகம். இந்த வார்த்தையினுடைய பொருள் இருக்கிறது அல்லவா, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை நாம் புகழ்கின்றோம் என்பதை அப்படியே அடுக்கடுக்கான முறையில் வரும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், ஹம்தன் புகழால் புகழ் அனைத்தும், கசீரன் அதிகமான புகழால் அல்லாஹுக்கே புகழனைத்தும், முபாரக்கன் பரக்கத் பொருந்திய அதிகமான புகழால் அல்லாஹுக்கே புகழனைத்தும், ஃபீஹி யா அல்லாஹ் இது எல்லாமே உனக்கு தான் சாரும். அல்லாஹை புகழும்படியான ஒரு பிரார்த்தனை. இதை சொல்லிவிட்டால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் இதை ஒரு நாளில் ஒரு தடவை சொல்லிவிட்டால் அவரிடத்தில் நான் காண்கிறேன், உடனே வான லோகத்திலிருந்து அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்ட 12 வானவர்கள் சுற்றி உட்கார்ந்து கொண்டிருப்பாங்க. வானத்திலிருந்து அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்ட 12 வானவர்கள் அவர்களை சுற்றி உட்கார்ந்திருப்பாங்க. அது நமக்கு தெரியாது. அந்த 12 வானவர்களுக்கும் ஒரே போராட்டமாக, ஒரே சண்டை களமாக இருக்குமா. எதுல இந்த அடியான் சொன்ன இந்த வார்த்தையினுடைய நன்மையை நான் தான் முதலில் பதிவு செய்வேன் என்று அந்த 12 வானவர்களும் சண்டை போட்டுக் கொள்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் கல்பின் லா யக்ஷஹு வ மின் நஃப்ஸின் லா தஷ்பஹு வ மின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இறைவா, பலனளிக்காத கல்வியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பலனளிக்காத கல்வியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்றைக்கு இது அனைவரும் இந்த பிரார்த்தனையை கண்டிப்பான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான ஒன்று. குறிப்பாக இளைஞர்கள். ஏன் அது இளைஞர்களை முக்கியத்துவம் படுத்தி சொல்றாங்கன்னா, ஏனால் இந்த பிரார்த்தனையை அவங்கள தான் அப்படியே மையப்படுத்தி அதுதான் அம்சமாக வருகிறது. அடுத்ததாக ஒமின் கல்பின் லா யக்ஷஹு, இறைவா உன்னை அஞ்சாத உள்ளத்திடமிருந்து, என்னுடைய கல்வியிலிருந்து, என்னுடைய கல்வி லா தஷ்பஹு, ஆசையே பூர்த்தியாகாத போதும் என்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, அந்த ஆசையே பூர்த்தியாகாத அந்த மனநிலைக்கு மாற்றமாக நிரம்பாத நப்சிடமிருந்து இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். போதும் என்கிற ஒரு மனநிலை, எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்றது இல்லாம போதும் என்கிற மனநிலைக்கு வருவாரு. அந்த ஒரு மனநிலைக்கு நப்சிடமிருந்து இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்ததாக ஒமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, பதிலளிக்கப்படாத பிரார்த்தனையை விட்டும் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நாம் ஒரு பிரார்த்தனையை நம்ம கேட்டோம் சொன்னோம்னா அது அல்லாஹ்வால் பதிலளிக்கப்படணும். அப்படி பதிலளிக்கப்படாத ஒரு பிரார்த்தனையிலிருந்து என் இறைவா நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப எவ்வளவு ஒரு கருத்தை மையெடுக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை, இது குறிப்பாக இளைஞர்களை சம்பந்தப்பட்டு தான் வருது. இன்றைக்குள்ள இளைஞர்கள் நம்ம பார்ப்போம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இது போன்ற வீணான ஒரு காரியங்களில் தன்னுடைய பொன்னான பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தான் அக்கௌண்ட் இல்லாதவங்கள நம்ம பார்க்க முடியல. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட் இல்லாதவங்களாம் அப்படி இருந்தவங்களாம் நம்ம விருதே கொடுக்கலாம். அப்படி ஒரு சூழல் தான் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இருக்கு. அது பார்க்குறாங்க, அது பலனே இல்லாத ஒரு காரியங்களா அதுல வீணான முறையில தான் கழிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்கறாங்க, பலனில்லாத கல்வியிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் இறைவா, எனக்கு எது யூஸ் இல்லையா அது எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஒரு இறை தூதர் அவங்களே இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள் என்று சொன்னோம்னா அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ மின் லா யக்ஷஹு வமின் நஃப்ஸின் லா தஷ்பஹு வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா. இதுவும் மனனம் செய்வதற்கு ஒரு எளிமையான ஒரு பிரார்த்தனை தான். அப்ப இத்தகைய ஒரு பிரார்த்தனை எல்லாம் நாம் அடிக்கடி இதற்கு நாம நம்ம மனனம் செய்து இதற்கு ஒரு சிறிய நேரத்தை ஒதுக்கி நம்ம ஓதணும். ஏன்னா இது நமக்கு ஒரு அளப்பெரிய ஒரு கூலியை பெற்று தரக்கூடியதா இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையை நாம் மனனம் செய்து அதை ஓதி அல்லாஹ்விடத்தில் ஒரு மிகப்பெரிய நெருக்கத்தையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் இறைவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாகவும் நாம் ஆக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.